வச்சிருக்கோங்க தீபம் பொறிக்கிற அம்மா கூப்பிடு.
என்ன எங்க அந்த அம்மா?
ஆ.
இந்த வராங்களா, எடுத்துட்டு வராங்களா?
ஏய், உன்கிட்ட தான் மைக்கில் பேசுகிறேன், உன்கிட்ட தான் எடுத்து கொடுத்தாங்க.
ஏன்ட்ட எங்க கொடுத்தாங்க?
யார் என்ன இங்கே அறுத்து வச்சாங்கண்ணா?
கும்பிட்டுட்டு வாங்க.
இந்த பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க.
இது அங்கே சுற்றி போடுற மாதிரி வச்சுருக்காங்க.
இல்லை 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 இல்லை, இங்கே இருக்கு பாருங்க. அது அந்த அம்மா.
இப்படி கொஞ்சம் கேமரா அப்படி திருவடி போஸ்ட் பண்ணு.
எல்லாம் வல்ல பராசக்தியின் அனுகிரகத்தாலே ஆதி பகவனும் ஆதி முதல் கடவுளுமான தும்பிக்கை ஆழ்வார். தும்பிக்கை ஆழ்வார்னா விநாயகர் பெருமான். விஸ்வக்சேனர். மாதங்களில் நான் மார்கழி கண்ணன் சொல்றார். அந்த கண்ணபிரானை நினைக்கும் வழிவாக வைணவ வழிபாட்டிலே வைணவமும் சைவமும் இரண்டும் ஒன்று சேர்ந்துள்ள திருக்கோயில்னாலே இங்க இருக்கும் அஷ்டதிக்கு பாலகர்கள் எல்லாருமே ஆழ்வார்களுடைய ஆச்சாரியத்துடன் இருப்பவர்கள். பெருமாள் திருவடி சம்பந்தம். ஆகையால பரிக்கல் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு நாமம் போட்டு இருப்பாங்க. தும்பிக்கை ஆழ்வார் அவர் தான் விஸ்வக்சேனர், சேனை முதலி பெருமா கோயில்ல. அதனால இங்க விநாயகருக்கு இன்னைக்கு மார்கழியினால பெருமாளா காட்சி கொடுத்துருக்கு. பூராட நட்சத்திரம், இவருக்கு அஸ்த நட்சத்திரம். அதனால சேனை முதலி சொர்க்கவாசல் திறக்கும் போது அவர் தான் முத பார்ப்பார்.
சூடி கொடுத்த சுடருடையார் ஆண்டாள். அந்த ஆண்டாள் 30 பாட்டு பாடியிருக்கிறார், வேதம் அனைத்துக்கும் வித்து அப்படின்னு. பெருமாளுக்கு நேரடியா மாலை சூட மாட்டா, தனக்கே போட்டு அழகு பார்த்து அந்த காதல்ல உருகி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பூமியிலிருந்து வந்த பிள்ளை மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவள். அந்த ஆண்டாளுடைய மாதம்தான் மார்கழியில அதிகாலையில நம்ம சேவிக்கிற பழக்கம். உடல் உபாதைகள் வராது. தேவர்களுக்கு ஒரு இரவு பொழுது அதிகாலையிலே எழுந்திரிச்சோம்னா இந்த ஓசோ படலம்லாம் நம்மளுக்கு தேக ஆரோக்கியத்தை கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல இந்த தட்சிணாயன காலத்திலே முடிய போகிற மார்கழி மாதம் தேவர்களுக்கு உகந்த மாதம். நாராயணனை திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம் எல்லாம் பாடி சுப்பிரபாதம், திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை. அதே போல சைவ வழிபாடுலையும் இருக்கு. சிவபெருமானை தவிர திருப்பள்ளி எழுச்சல், அதுலேயும் பல்லாண்டு இருக்கு, திருவெம்பாவை இருக்கு. சைவ வழிபாடு பண்றவங்க சைவ வழிபாடுலையும், வைணவ வழிபாடு பண்றவங்க பெருமாள் கோயில் வைணவ வழிபாடுலையும் சேவிப்பாங்க. அப்படியேப்பட்ட மாதத்துல இன்றைய சிறப்பு இந்த வருடம் முடிகின்ற கடைசி பஞ்சமி. இதுவரை நாம் பட்ட துன்பங்கள் எல்லாம் இந்த வருடத்துடன் முடிய வேண்டும். இனி வரும் காலம் புதிய வசந்தமாக மாற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அதிகாலையிலேயே புது வருட பிறப்பு 6 மணிக்கெல்லாம் கோயில் திறந்துடும். சர்வ அலங்காரத்தோடு இருப்பாங்க அம்மா. எல்லாரும் நல்லா சேவிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து சொல்றாங்க, சாமி பரவாயில்ல நடக்குது போகுது, நான் இங்க வந்த பிறகு பரவாயில்லன்றாங்க. என் தாயுடைய அருமையை தான் பிள்ளைகிட்டே சொல்றது பலன் இல்லை. அதனால பலன் அனுபவித்தவர்கள் அடுத்தவர்களிடம் கூறினால் அந்த தாயை வணங்க வைத்தால் என்னை பெற்றாத தாய்க்கும் பெருமை. இவன் பெற்றாதவர், பெற்றவர் வேற. அதனால என்னை வளர்த்தவர், அதனால வளர்ப்பு தாயா இருந்தாலும் என் தாய். அந்த தாயின் அருமையை பிடாரி முப்பியம்மாவில் உள்ள வராகியும் சப்தகன்னி மாதாவும் அஷ்டதிக்கு பாலகர்களும் வேண்டிய வரங்கள் எல்லாம் அளித்து நமக்கு அருள் புரிகிறார்கள். இன்றைய தினத்திலே ஜிப்மர்ல ஒரு பாப்பா சேர்த்துருக்குறாங்களாம். அங்கிருந்து போன் மூலயமா கவிதான்னு ஒரு பாப்பா இங்க வந்த ஒரு பக்தை கூட்டு பிரார்த்தனையில நீங்க வேண்டிக்கணும் சாமி, அவங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்குது இன்னைக்கு அப்படின்னாங்க. அப்புறம் எங்க தர்மகர்த்தா பேர் கொண்டவங்களும் ஒருத்தவங்க வந்தாங்க. எல்லாருக்கும் வேண்டியது வேண்டியவர் உடல் ஆரோக்கியத்தை நீக்கி நல்ல முறையில அந்த அறுவை சிகிச்சை நடக்க வேண்டும் என்று என் தாய் வராகியை வேண்டிக் கொண்டு, அந்த கவிதா இந்த ஊருக்கு வந்ததே இல்லையா, இருந்தாலும் போன் மூலியமா தொடர்பு கொண்டு இங்க வரும் பக்தி மூலியமா வேண்டிக் கொள்ள சொல்றாங்க. கூட்டு பிரார்த்தனையில நம்ம வேண்டிக்குவோம். எல்லா வித பலனும் நமக்கும் கிடைக்கணும். ஆலயத்துடைய வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சி, ஆலயத்துடைய தொண்டு நம்முடைய தொண்டு, ஆலயத்தினுடைய அம்மாவின் புகழ் நம்முடைய புகழ். அதனால அம்மாவை நன்றாக இந்த வருடம் வேண்டிக் கொண்டு அடுத்த வருடம் ஜனவரி 4/1/2025 அன்று பஞ்சமி தீப வழிபாடு நடைபெறும். அது வளர்பிறை வழிபாடு. ஆண்டிலே முதல் துவக்கமாகவும் வளர்ச்சி கொடுப்பதற்காகவும் வருகின்ற முதல் பஞ்சமி அவசியம் வரவும். அவசியம் அந்த பஞ்சமி தீப விழாவில் கலந்து கொண்டு மேன்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆலயத்தின் சார்பாகவும் என்னையும் இப்புவியில் ஒரு பொருளாக்கி வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து இதை இவர் வந்தால் இப்படி நடக்கும் என்பதற்காக வழிகாட்டிய என்னுடைய குருநாதரும் இந்த ஆலயத்தின் தர்மகர்த்தாவுமான சுப்பிரமணிய சுவாமி அவர்களை வணங்கிக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறோம். இந்த ஆலயத்திலே துவக்கம் செய்து எங்களுக்கு பொருள் உதவியும் எல்லா உதவியும் செய்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கின்ற SKS மருத்துவமனை அவர் பேரும் சுப்பிரமணியன், கலைச்செல்வி அவர் சம்யுக்தா சாகித்யா சஞ்சய் சம்யுக்தா அவர்கள் குடும்பத்தினர்கள் நலமுடன் வளமுடன் வாழ எல்லாம் வல்ல வராகியை வேண்டிக் கொண்டு இந்த ஆலயத்திற்காக அன்னதான பங்குகளை ஆரம்பம் முதல் எங்களுடன் தொடர்பு கொண்டிருந்த செல்வராஜ் கோகிலா அன்னம் கொடுத்து இந்த ஆலயத்திற்கு பெரும் உதவி செய்ததும் இல்லாமல் பொருள் உதவியும் செய்து கொண்டிருந்தார்கள். மற்ற தொண்டர்கள் எல்லாரும் இப்ப இந்த போன பஞ்சமியிலிருந்து வந்திருக்கின்ற குமார், வேலு இவங்களுடைய ஒத்துழைப்பும் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு MPS mill Balamurugan மூணாவது பகுதியில் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொண்டு செய்கிற வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கும் எங்கள் ஆலயத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்தை நாம் ஆரம்பிப்போம். கண்ணன் கேட்டதை தருபவன். வராக அவதாரமாகவும் முருக அவதாரமாகவும் நரசிம்ம அவதாரமாகவும் ஐக்கிரவர் அவதாரமாகவும் எல்லா வித அவதாரத்திலையும் எடுக்கக்கூடிய பகவான் நாராயணன் ஒருவனே. அப்பேற்பட்ட நாராயணன் தன் தங்கையின் மூலமாக வராக அவதாரத்தை ஏற்படுத்தி வராகியுடைய தேவர்களுக்கு வரும் இன்னல்களை எல்லாம் நீக்கி செழிப்புடன் வாழ வழி செய்பவள், அழைத்தால் வருபவள், அக்கணமே வந்து நிற்பாள் வராகி தேவி. அந்த பஞ்சமியை தண்டனையை தீப ஒளி விளக்கால் மட்டும்தான் நாம் வழிபாட முடியும். ஒளி கொடுத்தால் வழி கிடைக்கும். உன் வாழ்க்கை உன் கையில் என்பது போல நாம் ஒளி கொடுப்போம், நிறைந்த செல்வத்தை பெறுவோம். அனைவரும் வேண்டிக் கொள்வோம். விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கோங்க, பொட்டு போட்டுக்கோங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாய சர்வ விக்னபவ சாந்தவே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தி வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தந்திக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வாஹா. சுபம் ஊதுவத்தி கையில ஊதுவத்தி வலப்புறமாக சுபம் கரோதி ஆரோக்கியம் கல்யாணம் தன சம்பதாம் மம புத்தி பிரகாசாய தீபம் ஜோதி நமஸ்துதே. ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் துர்கா தேவி ஓம் துர்கா தேவி ஓம் துர்கா தேவி. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. 16 முறை நமஸ்காரம். குலதேவதா சம்பந்தம் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. 16 முறை வணங்குறது, 12 முறை கூட வணங்கலாம் வம்சாவளியில்.
குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, நம்ம பித்ருக்களை வேண்டிக்கோங்க. சொல்லுங்க, என் குலதெய்வம் வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே சுவாமியே, என் குலதெய்வமே வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா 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 என் குலதெய்வமே சுவாமியே, என் குலதெய்வமே வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே சுவாமியே. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. ஓம் கௌரி சங்கர் சர்வ சுக சுபிட்ச யோகம் தர வேண்டும். ஓம் கௌரி சங்கர் சர்வ சுக சுபிட்ச யோகம் தர வேண்டும். ஓம் கௌரி சங்கர் சர்வ சுக சுபிட்ச யோகம் தர வேண்டும். ஓம் ஸ்ரீ விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வினைகளையும் விக்னங்களையும் களைந்தேறியும் விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. விதிக்கு விதி செய்யும் விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அவித்யா மாயை நீக்கி வித்யா ரூபனாக்கும் விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருகம்புல்லை ஏற்று அனைத்து நலன்களையும் நல்கும் ஆணை முகத்தோன் திருவடிகள் போற்றி போற்றி. என்று எடுத்து வினைகளிலிருந்து உயிர்களை மீட்டு தன் திரு போற்றி போற்றி. இருகரம் கூப்பி விநாயகர் பெருமானை கொட்டு போட்டுக்கோங்க. சங்கல்பம். ஓம் ஆதிபராசக்தியே சக்தியே மனித உடலும் மிருக உருவத்துடன் வாழும் எங்கள் வராகி தெய்வமே, அஷ்ட பைரவர்களின் துணைமாராக விளங்குவதில் உன்மத்த பைரவரோடு விளங்கும் வராகி தெய்வமே, எங்களின் நடத்தி முறையாக பலன்கள் யாவும் வராகி தெய்வத்திடம் சென்றடைய வராகி உன்மத்த பைரவரை திருவடிகளில் சரணடைகிறோம். 18 சித்தர்களே, ஆழ்வார்களே, அமைத்துள்ள விளக்கு பூஜையில் சூட்சம தேகத்தில் எழுந்தருளி முறையாக பலன்கள் வராகி தேவியை சென்றடைய உங்களின் திருவடிகளை பணிகின்றோம். கேட்பதையெல்லாம் தருகின்ற எனது தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே, தயவுடைய ஆதிசக்தியே.